ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புஷ்பம் பேசுகிறது பாகம் 2. குடும்ப சூழ்நிலை சந்தோஷமாக இருக்க அவரும் எங்களைப் போலிருந்தால் எப்படி இருக்கும்? என்ன செய்வது? முயல் குட்டிகளில் ஒன்றாவது வலையில் மாட்டிக்கொண்டால்தானே வேட்டைக்காரன் பிழைக்க முடியும். நான் மறுநாளே அதை மறந்து விட்டேன். என் அத்தான் திருமந்திரத்தோடு எங்கேயாவது சுற்ற வேண்டும் போல் எனக்கு தோன்றிற்று. இவ்வளவு காலம் சேர்ந்திருந்தும் கூட நாங்கள் தனியாக எங்கேயும் போனதில்லை. கல்யாணம் ஆகாத பெண் எப்படி அப்படி போகக்கூடாது, சுற்றக்கூடாது. ஆனால் வரப்போகும் மாப்பிள்ளை கூட வரும் போது என்ன பயம்? எனக்கு ஒரு கவலை. நாங்கள் இருவரும் ஜாலியாக போவதை பார்த்தால் தேவயானைக்கு ஏக்கமாக இருக்காதா? அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? அவரவர் தலையெழுத்தை அவரவர்தான் அனுபவிக்க வேண்டும். அம்மா, நானும் அத்தானும் என்று இழுத்தேன். இதை என்னிடம் கேட்க வேண்டுமா? பத்திரமாக போய் வாருங்கள். நல்லதும் கெட்டதும் கல்யாணத்துக்கு பிறகுதான் என்றார்கள். நான் என்ன அவ்வளோ அவசரக்காரியா? இல்லை அவர்தான் அப்படியா? அவர் கொஞ்சம் குறும்புக்காரர், அவ்வளவுதான். அந்த குறும்பும் ஒரு வகை சுகம்தானே. கடற்கரைக்கு போவோமா என்றேன் அத்தனிடம். கடலை பட்டாணி சாப்பிடவா என்றார். மிருக காட்சிக்கு சாலைக்கு போவோமா என்றேன். முன்பு இருந்த பழக்கமா என்றார். அப்படி என்றால் சினிமாவுக்கு போகலாமா என்றேன். அது நல்ல யோசனை, அங்கே விளக்கு அணைத்து விடுவார்கள் என்றார். குறும்பா, டச் பண்ணக்கூடாது என்றேன். டச் பண்ணாமல் கிஸ் பண்ணுவது எப்படி என்றார். நான் இப்போது மிஸ் என்றேன். நான் மிஸ் பண்ண மாட்டேன் என்றார். அகரமாய் கையை தொட்டால் அபராதம் ரூபாய் 50 என்றேன். 50 ரூபாயை முன்கூட்டியே எடுத்து கொடுத்தார். எனக்கு சிரிப்பு வந்தது. சினிமாவுக்கு போனோம். தியேட்டர் எங்களுக்கு வசதியாக இருந்தது. ஏனென்றால் மாடியில் எங்கள் இருவரை தவிர வேறு யாரும் இல்லை. அவ்வளோ நல்ல படம் போலிருக்கிறது. படம் தொடங்கிற்று. என் அத்தானின் குறும்பு தொடங்கிற்று. அங்கே காதலர்கள் கட்டி பிடிப்பார்கள். இங்கே இவரும் என்னை கட்டிப்பிடிப்பார். இருட்டிலே ஒரு தடவை கைப்படாத இடத்தில் பட்டுவிட்டது. சி, அசிங்கம் என்றேன் நான். படத்தில் ஒரு இடம் வந்தது. அவர் காதருகே வந்து சொன்னார். ஐயோ கருமம் கருமம், இதையெல்லாமா சினிமாவில் அனுமதிக்கிறார்கள் என்றேன். இந்த படத்தில் வசனத்தில் தானே வருகிறது, சில படங்களில் காட்சியே வருகிறதே என்றார் அவர். பேசாமல் பீச்சுக்கு போயிருக்கலாம், சொன்னால் கேட்டீங்களா என்றேன். இந்த மாதிரி படங்களை பார்த்தால்தானே நமக்கு பக்குவம் வரும் என்றார் அவர். போதுமே பக்குவம், இதை தவிர வாழ்க்கையில் வேறெதுவும் இல்லையா என்றேன் நான். அப்போது கதாநாயகனை போலீசார் துரத்துகின்ற கட்டம் வந்தது. அவன் திருடன் என்று போலீசார் பிடித்து விடுகிறார்கள். அவனுடைய தாயார் போலீசாரின் காலில் விழுந்து கெஞ்சுகிறார்.
அங்கேயே அவள் உயிர் போய்விடுகிறது. என்னை அறியாமல் நான் தோம்பி தோம்பி அழுது விட்டேன். அழாத கல்யாணி, இந்த அம்மா வேஷம் போட்டவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். நேற்றும் கூட நான் பார்த்தேன் என்றார் அவர். என் கண்களை துடைத்து விட்டார். நான் அவர் தோளிலே சாய்ந்து கொண்டேன். ஏதோ எல்லாரையும் பிரிந்து விடுவது போன்ற ஒரு பயம் குப்பென்று கழுத்தெல்லாம் வியர்ந்து விட்டது. அவர் கழுத்தை தொட்டு பார்த்துவிட்டு ஜுரம் அடிக்கிறதே என்றார். அப்பொழுது போலீசாரிடமிருந்து தப்பி ஓடிய திருடனை போலீசார் சுடுகின்ற கட்டம் வந்தது. நாம் போய்விடுவோம் போய்விடுவோம் என்றேன் நான். தியேட்டரை விட்டு வெளியில் வந்து டாக்ஸியில் ஏறினோம். டாக்ஸி 50 அடி போனதும் நின்றது. எதிரே ஒரு சவ ஊர்வலம். சினிமாவில் விட்ட இடத்திலிருந்து இங்கே கதை தொடருகிறதே. எவ்வளவு அமங்கலம். டாக்ஸி சீக்கிரம் போக வேண்டும் போல் எனக்கு தோன்றிற்று. அம்மாவை பார்த்தால்தான் எனக்கு ஆறுதல் ஏற்படும். வீட்டுக்கு சென்று உள்ளே ஓடியதும் உடம்பு எப்படி இருக்கிறதம்மா என்று கேட்டேன். பரவாயில்லை அம்மா, இப்போதுதான் டாக்டர் ராமநாத் வந்து போனார் என்றார். தென்றல் பேசுகிறது. என் பெயர் டாக்டர் ராமநாதன். எந்த புஷ்பமும் இலையும் முள்ளும் எனக்கு சொந்தமல்ல மானவை அல்ல. ஆனால் எல்லாவற்றையும் நான் தாலாட்டுவேன். ரகுநாதன் எனக்கு அற்புதமான நண்பன். அவனது தாயார் எனக்கும் தாய் போன்றவர்களே. இது ஏதோ பூர்வ ஜென்ம பந்தம். அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகவே நான் திருமணம் செய்து கொள்ளக் கூடாது என்று ஆண்டவன் கட்டளை இட்டிருப்பார் போலிருக்கிறது. பெற்ற மகனுக்கு ஜெயில் வாடிக்கையாகி விட்டதால் பெறாத மகனான என்னிடம் வந்துதான் சொல்லுவார்கள். அலமேலு தாயார், உடல் நோயை குணப்படுத்துகின்ற டாக்டர் மனநோயை குணப்படுத்த முடியாதா? அவர்களுக்கு அவ்வப்போது நான் ஆறுதல் சொல்வேன். அடிக்கடி ஜெயிலுக்கு போய் ரகுவை இன்டர்வியூ பார்ப்பதும் நான்தான். அவனுக்கும் நான் எவ்வளவோ சொல்லிவிட்டேன். இதோ பார், இந்தியா மண்ணில் புரட்சி சிந்தும் எடுபடவே எடுபடாது. எங்கே ஏழை பரம தரித்திரனாகவும் கொழுந்த பிரபுத்துவ ஆதிக்க சக்தியாகவும் விளங்குகிறதோ அங்கேதான் புரட்சி நடக்க முடியும். ஊஞ்சலாடும் நடுத்தர வர்க்கம் சாத்வீகமான சத்தியாகிரகத்திற்கு வன்முறை வேறு. குறிப்பிட்ட ஒரு சிலரோ காட்சியை தூண்டிவிட்டு நடப்பது வன்முறை. ஒரே நேரத்தில் ஒரே உணர்வோடு எங்கும் எழுவது புரட்சி. வன்முறை என்பது அங்கங்கே தலை தூக்கி பின்பு தூண்டியவனையே பழி வாங்கிவிடும். புரட்சி தோற்றுப் போனாலும் புகையாகவே கிடந்து மீண்டும் நெருப்பாகி எழுந்துவிடும். நீங்கள் செய்வது வன்முறை. இது விடுதலை இயக்கமல்ல. எல்லா மக்களையும் பக்குவப்படுத்தாமல் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்யப் போகிறீர்கள்? தந்தி கம்பியை அறுப்பது, தபால் ஆபீஸை கொளுத்துவது, ரயிலை கவிழ்ப்பது இவற்றையெல்லாம் ஒரு நாட்டை காப்பாற்ற முடியாது.
ஒரு சித்தாந்தத்தை மக்களும் ஏற்றுக் கொண்டபின் பின்னாலேயே புரட்சி தானாகவே எழும். சிறு நெருப்பைக் காட்டினால் வெடி மரத்தைப் பற்றிக் கொள்வது போல் பற்றிக் கொள்ளும். அதற்கிடையில் வன்முறை செய்கிறவர்கள் தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் அழித்துக் கொள்கிறார்களே தவிர வெற்றி விளக்கைக் காண்பதில்லை என்று எவ்வளவோ சொல்லிவிட்டேன். என்ன செய்வது? வயது இருக்கிறது. இது சொல்லிக் கேட்கிற வயதல்லவே. பட்டுத் தேறுகிற வயதாயிற்றே. ரகு என்னை மாற்ற முயல்கிறானே தவிர அவன் மாறவில்லை. அதற்காக அவனை நான் கைவிட முடியுமா? பிள்ளை திருந்துகின்ற வரையிலே பெற்றோர்களும் பின்னாலேயே போக வேண்டியவர்கள்தானே. இதோ ரயில்வே வேலை நிறுத்தமாம். ரகுநாதன் கைதாகி விட்டானாம். அலமேலு தாயார் சொல்லி அனுப்பி இருக்கிறார்கள். ஜெயிலுக்குப் போவதென்பது இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு திருப்பதி போவது போலிருக்கிறது. நானும் ஜெயிலுக்குள்ளேயே ஒரு நர்சிங் ஹோம் வைத்து விடுவதுதான் மரியாதை போலிருக்கிறது. எந்த உத்தியோகத்திலும் இருப்பவனுக்கு கோடை காலத்திலாவது விடுமுறை கிடைக்கிறது. எங்களுக்கு அதுவும் இல்லை. திருமணத்திற்குத்தான் நாள் வைத்தாகி விட்டதே. ஒரு குழந்தை பிறக்கும் வரை ஒரு வருஷம் கட்சிக்கு லீவு போடப்படாதா? யாரைச் சொல்லி என்ன பயன்? ரகுநாதன் படகு புயல் அடித்து ஓடினால் நான்தான் நீந்திப்போய் அதைக் காப்பாற்ற வேண்டியிருக்கும். நான் அலமேலு தாயாருக்குச் சொல்லி அனுப்பினேன், ஆறுதலாயிருக்கும்படி. தினசரி பத்திரிகையைப் பார்த்துக் கொண்டே வந்தேன். ரயில்வே வேலை நிறுத்தம் பற்றி பேச்சுவார்த்தை நடத்த அரசாங்கம் ஒரு கமிட்டியே போடுவதாக செய்தி வந்தது. கமிட்டி போடப்படுவதே காரியம் முடியாமல் இருப்பதற்குத்தானே. இறைவா. எப்பொழுது இந்த வேலை நிறுத்தம் முடியுமோ என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக ரயில்வே யூனியன்களுக்கும் அரசாங்கத்துக்குமிடையே சமரசம் ஏற்பட்டுவிட்டதாக செய்தி வந்தது. கைதான 8வது நாள் ரகுநாதன் விடுதலையாகி வந்துவிட்டான். வந்ததும் அவன் தாயையும் மணப்பெண்ணையும் கூட பார்க்கவில்லை. என்னைத்தான் வந்து பார்த்தான். அவனோடு சித்தாந்தப் போர் புரிய நான் தயாராக இல்லை. திருமண விஷயத்தை எடுத்து அவன் மனதில் குடும்பப் பற்றுதலை உண்டாக்க முயற்சித்தேன். என்ன கன்றாவியோ. பிறக்கிற பிள்ளைக்கும் அதே புத்திதானா வரவேண்டும்? ஒருவேளை அவர்கள் பிள்ளை வளர்கின்ற வரையிலே அவர்கள் புரட்சி முடியாது போலிருக்கிறது. அன்று அவனை ஒரு சினிமாவுக்கு அழைத்துச் சென்றேன். அது ஒரு ஆங்கிலப் படம். அதுவரையில் அவன் சினிமாவே பார்த்ததில்லை. 6000 அடி படமே அவனுக்கு வெகு நீளமாகத் தெரிந்தது. இதை 1000 அடியாக சுருக்க முடியாதா என்று கேட்டான். கதை முடிந்தது. இதே கதை இன்னொரு தொடரும். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.